ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி ரொம்பவே அழகழகான நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ட்ரெண்டிங்கான கோல்டு ரெப்ளிகா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீடியோவோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒயிட் ஸ்டோன் இயரிங்ஸ் தான் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். திருகாணி டைப்பில் கிடச்சிரும் இது. இதில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். புதுசாக பார்க்குறவங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருக்குமே நம்ம கிஃப்ட் வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீடியோவோட நம்ம கிவ்வே வின்னரையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. எல்லாத்துலேயுமே கிளியரான ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதோட ரீட்டைல் ப்ரைஸ், நம்ம சேனலில் கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக கொடுக்குறோம். அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்குறோம். ரொம்ப அழகாக கிராண்ட் ஒர்க்கில் இருக்கிற இந்த கஜலட்சுமி அம்மன் டாலர் பார்க்குறோம். நிறைய பேர் டாலர் மட்டும் தனியாக கேட்டிருந்தீங்க. இது ஐம்பொன் ஹேண்ட்மேட். இது இதில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ அழகான ஒரு கிராண்ட் ஒர்க்கில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. யானையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தனித்தனியாக உங்களுக்கு ஹைலைட் பண்ணுற மாதிரி தனியாக உங்களுக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரூபி அண்ட் எமரால்ட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த வால்லையும் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்டோன் வச்சுருக்காங்க. இதை மாதிரி சாமி தனியாக, எலிஃபென்ட் தனியாக அழகாக உங்களுக்கு ரொம்பவே தத்ரூபமாக உங்களுக்கு இருக்கும் இந்த டிசைன். அம்மனும் ரொம்ப ஃபேஸ்லாம் கூட நல்லா கிளியராக உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. லோட்டஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு எம்ரால்ட் ஸ்டோன் இருக்குது. பார்க்கும்பொழுது நல்லா ஒரு கிராண்டாக கோல்டில் போட்டுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். இந்த ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ்ன்றதுனால அப்படியே ஷைனிங் உங்களுக்கு கோல்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். இது ஹேண்ட்மேடுன்றதுனால உங்களுக்கு டிசைனுமே கிளியராக உங்களுக்கு தத்ரூபமாக இருக்கும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கும். கெட்டி, இது ஐம்பொன்னில் கெட்டி. ஸோ உங்களுக்கு அவ்வளோ அழகான ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரும் நம் ரீட்டைல் ப்ரைஸ். நம்ம சேனலில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காகவே பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்கும். பட்டு சாரி அது மாதிரிலாம் போடும்பொழுது உங்களுக்கு நல்லா லுக் வைஸ் நம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்கிற இந்த மாதிரி ஐம்பொன் ஜுவல்ஸ் வந்து நீங்கள் போடும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்கும். அதை பொறுத்து பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸும் வந்து வேரியேஷன்ஸ் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டமில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. பார்க்கும்பொழுது தெரியும் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸு. டாலரும் நல்ல பெரிய சைஸ் இது. உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நம்ம நம்ம சேனல்லே வீடியோவில் செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது கூட கூட நீங்கள் செயின் செயினும் வேணும் அப்படின்னாலும் தனியாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் சேர்ந்தே ஒரே ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்க முடியும். ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா கிராண்டாக பெரிய சைஸ் இது. உள்ளங்கை ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆகுது. அந்த அளவு பெரிய சைஸு, நல்லா அழகாக கிராண்டாக இருக்கும். வேணும்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு மாடலில் இருக்கிற இந்த நெக்லஸ் கலெக்ஷன் தான். இப்போ கோல்டில் இதெல்லாம் ட்ரெண்டிங்கான ஒரு சேல் ஆகிற ஒரு கலெக்ஷன்ஸ். கோல்டில் என்ன வருதோ அதே பேட்டர்ன் வந்து இமிட்டேஷன் கலெக்ஷன்லேயும் வந்துடுது. ஸோ கோல்டு இருக்கிற சேம் மாடல் உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாயின்ட்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி சீசட் ஸ்டோன் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு நிறைய ஸ்டோன் ஒர்க்கில் ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் தான் வச்சு உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் போட்டுக்கலாம். எதுவும் உருவங்கள் எதுவும் கிடையாது. ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் ட்ராப்ஸ் வந்து ஹேங் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு மாடல் இது. செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்ன் வரா மாதிரி கோல்டு இருக்கிற சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு செயின் கிடச்சிரும். ஃபினிஷிங் ஸ்மூத்தாக இருக்கும். எதுவும் உங்களுக்கு குத்தாது, கஷ்டமாக இருக்காது. ரொம்ப ஒரு அழகான மாடல். சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிசைன். கோல்டு உள்ள சேம் மாடல். இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் ரீட்டைல் ப்ரைஸ். நம்ம ஆஃபரில் five double nine plus shipping கொடுக்குறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப ரொம்ப பார்க்கவே ரொம்பவே அழகான ஒரு ஒர்க்கில் இருக்குது. வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கழுத்தொட்டியும் போட்டுக்கலாம், இறக்கியும் யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் ஹார் மாதிரியும் நீங்கள் போட்டுக்க முடியும். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். குவாலிட்டி ப்ரீமியமான குவாலிட்டி, அதனால தான் இவ்வளோ அழகாக உங்களுக்கு கிளியராக இருக்குது, பார்க்கும்போதே தெரியும். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிடில் நெக்லஸ் மாதிரி கழுத்தொட்டியும் போட்டுக்கலாம், இறக்கியும் போட்டுக்கலாம். ரொம்ப ஒரு கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்ன் செயின் ஒர்க்குமே ஹார்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பேக் செயினும் உங்களுக்கு சேர்ந்தே கிடச்சிரும். இதில் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வந்து அழகான ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. White ruby and emerald stone வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ட்ராப்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி வந்து ஒயிட் ஸ்டோன்ஸில் கிடச்சிரும். இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங் கோல்டில் இருக்கிற ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். இது ரொம்ப பெருசாக பிடிக்காதவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் சிம்பிளாக இருந்தாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். இது பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை டைப்பில் பேக் சைடில் இருக்கும். நல்ல அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் மல்டியில் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த கலெக்ஷன் வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா செவன் ஃபிஃப்டி வரும். ஆஃபரில் நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், அறுநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எல்லாருக்குமே சூட் ஆகும் இந்த மாடல்லாம். உருவங்கள் எதுவும் கிடையாது. ஸோ எல்லாருமே போட்டுக்க முடியும். அதுலேயே நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட். ஃபுல் ஒயிட் வந்து எல்லாருக்குமே ஃபேவரேட். எல்லா ட்ரெஸ்க்குமே உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்கில் சேம் டிசைன் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபுல் ஒயிட்ல உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்ன்றதுனால ஷைனிங் பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். செயினோட பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான். Six fifty rupees plus shipping வரும். அறுநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சூப்பராக இருக்கும் இந்த மாடல்லாம். வேணும் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனில் டபுள் ஃபுல்லாக ஒயிட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டிகை கிடச்சிரும். இது நம்ம காம்போவில் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து தனியாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. திரும்பவும் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அதனால் இன்ஃபார்ம் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் ஹேண்ட்மேட் இது. ஸோ உங்களுக்கு ஐம்பொன்னில் நல்லா கெட்டி ஐட்டம் இது. பார்க்கவும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேக் செயினும் உங்களுக்கு சேர்ந்தே கிடச்சிரும். பேக் சைட் ஃபினிஷிங்கும் அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். கெட்டி ஐட்டம் இது. ரொம்ப நாள் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். சூப்பரான ஒரு மாடல் இது. ரொம்ப சிம்பிளாக வேணும், ஒரு லைன் மட்டும் வேணும் அப்படின்றவங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவும் அப்படியே ரியலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபரில் கொடுக்குறோம். ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Triple nine plus shipping, full white இது. ஸோ இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங், ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸாக ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேக் செயினும் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஹாட் பேட்டர்ன் வர மாதிரி ஐம்பொன்னில் கெட்டி ஐட்டத்தில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இந்த நெக்லஸ் கிடச்சிரும். இதெல்லாம் கோல்டு இருக்கிற எப்பொழுதும் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் இது. ஸோ இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் ஒரு தடவை வாங்கும்பொழுது ரொம்ப நாள் வச்சு நீங்கள் த்ரீ ஃபோர் இயர்ஸ் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ரீபாலிஷும் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ பார்க்கும்பொழுதே தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்குன்னு. எல்லாமே வந்து கோல்டுக்கு வைக்கிற ஸ்டோன்ஸ்ன்றதுனால உங்களுக்கு ஷைனிங் வந்து அப்படியே இருக்கும். இது ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஹாட் பேட்டர்ன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் ஒர்க் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உருவங்களும் எதுவும் கிடையாது. ஸோ எல்லாருமே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் வரும். இந்த ஜாயின்ல மட்டும் உங்களுக்கு ரூபி அண்ட் எம்ராய்டு ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயினும் உங்களுக்கு சேர்ந்தே கிடைச்சிரும். பதக்கமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் நடுவில் ஒரு ஹைலைட் பண்ணுற மாதிரி ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஆட்டம் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன்ஸ்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா கெட்டி ஐட்டம் இது. சூப்பரான ஒரு மாடல். இது வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சூப்பரான ஒரு மாடல். வேணும்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டபுள் லைனில் எப்போ நிறைய பேர் இது மாடல் கோல்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாடல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஸோ கழுத்து பெருசாகவோ இல்லை மெலிசாவோ இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இது இதுலேயும் பார்த்தீங்கன்னா உருவங்கள் எதுவும் கிடையாது. ஜென்ரலான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு டிசைன் ஒர்க்கில் உங்களுக்கு கிடைச்சிரும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணும்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த டிசைன்லாம். ஸ்டோன்ஸும் வந்து ஏடி ஸ்டோன்ஸ் கோல்டுக்கு வைக்கிறதுனால ஷைனிங் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ரீபாலிஷ் பண்ணியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதுலேயே நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கில் இருக்கிற சோக்கர் டைப்பில் ஒரு ஐம்பொன்னில் நெக்லஸ் கலெக்ஷன் பார்க்குறோம். இது ஃபுல்லாகவே அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் நல்லா கிராண்டாக இருக்கும். நம்ம வீடியோவில் இது ஏற்கனவே நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம் ஒரு காம்போவில். எப்பொழுதும் இதுக்கு என்கொயரி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இது வாங்கினவங்க ரிப்பீட்டடாக நிறைய பேர் திரும்ப கேட்டு வாங்கின மாடல் இது. பார்க்கவும் அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் டிசைனும். ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஹேண்ட்மேடுன்றதுனால உங்களுக்கு ஒர்க்குமே வந்து கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல் இது. இது வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஆயிரத்தி நானூறுரூவா plus shipping, thousand four hundred plus shipping வரும். பேக் சைடும் பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடு இது மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றுத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக ஜாயிண்ட் இருக்கும். ஸோ அவங்கவுங்க இதை மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம். அவங்கவுங்க கழுத்துக்கு ஏற்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு கிராண்டான ஒரு சோக்கர் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ கோல்டில் அதே மாதிரி உங்களுக்கு அழகான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிசைன் எண்டுலையுமே பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வந்து ட்ராப்ஸ் வந்து உங்களுக்கு அழகாக ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸ் வர மாதிரி ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கழுத்தில் போடும்பொழுது உங்களுக்கு ரொம்பவே அழகாக ஹைலைட் பண்ணும். அது நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன் வர மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடல். எப்பொழுதும் இது என்கொயரி இருந்துகிட்டே இருக்கும். சேல் ஆகிற அதிகமாக ஒரு சேல் ஆகிற கலெக்ஷன் இது. செம்மையாக இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வித் பேக் செயினோட உங்களுக்கு சேர்ந்தே கிடச்சிரும். செம்மையான மாடல் இது. அப்படியே ஒரு சோக்கர் டைப் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். கோல்டு எப்படி ஒரு சோக்கர் போட்டால் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Booking number seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குரூப் லிங்க் வேணும்னு அப்படின்னு கேட்குறீங்க, எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்குறீங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த வாட்ஸ் நம்மளுடைய WhatsApp number seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா வீடியோ நம்ம வாட்ஸ்அப் லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அதில் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணும்பொழுது அதோட ஃபோட்டோஸும் உங்களுக்கு ஷேர் ஆகும். வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு லிங்க்கும் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். நல்லா ஹெவி ஒர்க்கு, ரொம்பவே அழகாக இருக்கும். டெய்லி வேர் ஐம்பொன் வங்கி ரிங் ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷனோட கிவ் வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம். வீடியோவோட லிங்க்கை பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
Thirteen. Get YouTube comments. Start பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா Hari melodies like number sixty three ரொம்ப அழகாக இருக்குன்னு கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள். உங்களுடைய டீட்டெயில்ஸை எங்களுக்கு seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய கிவ்வே கிஃப்ட் நீங்கள் வித்தின் ஏ வீக் ரிசீவ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது நம்ம இப்போ அனௌன்ஸ் பண்ணின கிவ்வே கிஃப்டோட ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதோட ஸ்க்ரீன்ஷாட் ரெண்டையும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்த எல்லா கலெக்ஷனுமே ஹேண்ட்மேட் ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இதில் எந்த கலெக்ஷன் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share, and subscribe to Sri Jothi Fashion Jewels.